முந்தைய பதிவில் வெறும் மேலோட பார்த்தீங்க, இப்போ ஃபிட்டிங்ஸோட பாருங்க. ஸோ கடந்த 21 நாள் நம்ம குரு வைத்திய வாழ்வியல் பலனால் அற்புதமாக தொப்பை குறைஞ்சி சும்மா வேற லெவலில் இருக்குது. நேற்று ஒரு டிஷர்ட்டில் பார்த்தீங்க, இன்னைக்கு ஒரு டிஷர்ட்டில். ஸோ தினமும் நம்மளுடைய அவுட்ஃபிட்டோட எப்படி இருக்குது, அது போக எம்டி பாடியில் எப்படி இருக்குது. ஸோ மேல் உடம்பை மட்டும் காண்பிச்சிருப்பேன் நம்ம குரு வித்தையில். ஸோ வீட்டிலிருந்தே நம்மளுடைய ஆரோக்கியமான வாழ்வுக்கான 1200 மூச்சுக்கள் உள்ளிட்ட குரு வித்தைகளை செய்துட்டு வீட்டிலிருந்தே நம்மளுடைய குரு பாகங்களை பயன்படுத்திட்டு இந்த நிலையை எட்டி இருக்கிறேன். தெளிவாக மனசில் வச்சுக்கோங்க எனது அருமை ஜெம்சியின் குடும்ப உறவுகளை. கடந்த பல வருடங்களாக பொறுமையாக நம்ம காட்டிகிட்டு இருக்கிற எல்லா காணொலியும் பார்த்தவங்க ரிசல்ட்டை பாருங்கள். தொடர்ந்து பயணிங்க உங்கள் சுய விருப்பத்தில். இங்கே இன்னொரு அன்பான வேண்டுகோள் என்னென்னா, இங்கே யாருக்கும் கிளாஸோ வைத்திய முறைகளோ மருந்துகளோ டிப்ஸுகளோ எதுவும் கிடையாது. இது எங்களுடைய வாழ்வியல். இந்த வாழ்வியலுக்கு பெயர் குரு வைத்திய வாழ்வியல்னு நாங்கள் வச்சுருக்கோம். குருங்கிறது நான் தான், வேற எவனும் அல்ல. ஓகேங்களா? எனக்காக சில விஷயங்களை நான் கண்டுபிடிச்சதை எங்கள் அம்மாவுக்கும் சொல்லி என் நண்பர்களுக்கும் சொல்லி நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு இதுவரை நல்லா இருக்குது. அது மீறி வந்த பாதிப்பெல்லாம் என்னென்னு சொல்லியிருக்கேன், அதுக்கு என்னென்ன பண்ணியிருக்கேங்கிறது எல்லாம் சொல்லியிருக்கேன். தெளிவாக பாருங்கள். புதிதாக இருக்கிறவங்க உடனடியாக நிறைய பேர் தொடர்பு கொள்ள ஆரம்பிக்கிறீங்க, வாட்ஸ்அப்பில் வர்றீங்க, பல காணொலிகள் வைரல் ஆகிறது தொடர்ந்து. எல்லோருக்கும் கனிவாக சொல்லக்கூடியது ஒன்றே ஒன்று தான். உங்களுக்கு தேவைன்னா ஒரு வருஷமாக தொடர்ந்து நாங்கள் வழங்கக்கூடிய காணொலிகளை பாருங்கள். குறிப்பாக நம்மளுடைய யூடியூப்பில் வரக்கூடிய நேரலைகளை பிரம்ம முகூர்த்தத்தில் தொடங்கி இரவு வரை வெவ்வேறு டைங்களில் நாங்கள் தொடர்ச்சியாக நாங்கள் எப்படி வாழ்கிறோம், எப்படி சாப்பிட்றோம், எப்படி பயிற்சி செய்கிறோம், எப்படி ஒரு நம்மளுடைய ஆன்மீகம் முதல் கொண்டு மற்ற துறைகளை எல்லாம் கையாளுறோம்னு உங்கள் முன்னாடி வந்துக்கிட்டே இருக்கும். வேணும்னா உங்கள் சுய விருப்பத்தில் ஒவ்வொரு நாளும் வர்றதையும் பார்த்துட்டு அது உங்கள் உடம்புக்கு ஏற்றுக்குமா ஏற்றுக்காதா. ஏன்னா 66 வயசில் பவுனமாக சுகர் இல்லாமல் ப்ரெஷர் இல்லாமல் ஒபிசிட்டி இல்லாமல் இதெல்லாம் வாழ்கிறது இந்த வாழ்வியல் மூலம் தான் சொல்கிறப்ப நிறைய பேர் தெரிஞ்சுக்க ஆர்வப்பட்டு கூப்பிடுறீங்க. உங்களுக்கு தான் சொல்கிறேன், எல்லாம் இலவசமாக இருக்குது, தொடர்ந்து பாருங்க. அது போக இங்குள்ள ரெவென்யூ மாடல் என்ன, இந்த மாதிரி இலவச நிகழ்ச்சியை பார்த்து பலன் பெற்றவர்கள் நீங்கள் ஏதாவது சப்போர்ட் பண்ணுறதுக்கு தான் கீழே இருக்கிற ஆப்ஷன்ஸ் எல்லாம் ஜாயின் பண்ணுறது, சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுறது. இப்போ யூடியூப்பில் ஜாயின், ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாலி சப்ஸ்கிரிப்ஷன் எல்லாம் எதுக்கு வச்சுருக்கோம்? எங்களால் பலனடைந்தவர்கள் இலவசத்தை பார்த்து மாதம் மாதம் நாங்கள் ஒரு எப்படி சொல்லுங்க ஒரு சப்போர்ட் பண்ணுறோம், நீங்கள் நிறையா பேருக்கு இன்னும் கொண்டு போய் சேர்த்துங்கிறதுக்காகத்தான் அந்த விஷயம். ஸோ இங்கே பணம் கட்டி கூடுதலாக தெரிஞ்சுக்கலாம், இல்லை ஏதாவது நம்மளுக்குன்னு ஸ்பெஷலாக தெரிஞ்சுக்கலாம்னு நினைக்காதீங்க. நாங்கள் அந்த மாதிரி ரெவென்யூ மாடலை வச்சு வரல. நம்ம நல்லதை செஞ்சு நாலு காசு சம்பாதிக்க வர்றோம், அதுவும் பயன்பெற்றவர்கள் தந்தால் போதுமானதுங்கிறக்காக. ஸோ தெளிவாக இருக்கணும். புதியவர்களோ தேர்ந்தெடுக்கப்படாதவர்களோ உடனடியாக இங்கே ஜாயின் பண்ணாதீங்க. நீங்கள் முதல்ல செய்ய வேண்டியது ஒரு வருட வாழ்வியல். இன்னைக்கு தான் நீங்கள் வர்றீங்கன்னா இன்னையிலிருந்து அடுத்த வருஷம் இதே நாள் வரைக்கும் ஒரு வருஷத்தை தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு தேவைன்னா, எனக்கு தேவையில்லை. ஏன்னா காணொலி வந்த உடனேவே நான் தூக்கிடுவேன். லைவ் முடிஞ்ச உடனே அந்த காணொலியை நான் வச்சிருக்க மாட்டேன். ஏன்னா காணொலியோடு எனக்கு காசு சம்பாதிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
தகுதியானவர்கள் மட்டும் அந்த காணொலியை பார்க்கணும். அதற்காகத்தான் இந்த ஆப்ஷன். உங்களுக்கு தேவைன்னா 365 நாள் தொடர்ந்து பாருங்க. இது யாரையும் கட்டாயமெல்லாம் கிடையாது. இதுதான் இங்குள்ள ரூல்ஸ். ஓகேங்களா? நான் உங்கள் GEMC குரு, உங்கள் பவுனம்மாவுடன். வேற லெவலில் இருக்குது, எக்க வல்ல இல்லை. எப்படி இருந்த தொப்பை எப்படி மாதிரி ஃபிட்டிங்ஸ் இருக்குன்னு ஃபைனலாகவும் காட்டுறேன், பார்த்துக்குங்க. வேற லெவலில் இருக்குது. எனக்கே அவ்வளவு சந்தோஷமா இருக்குது. வெறும் 21 நாளில் 90 நாளாக நம்ம பட்ட கஷ்டத்தை இந்த 21 நாளில் சரி செய்திருக்கிறோம். தொடர்ந்து பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி அழகாகிறதுக்கு ஏதோ எங்களால் முடிந்த வழிகாட்டுதலை தர்றோம்.